அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கங்கள். இந்த வேளையிலே நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தின் மகாவலி டெல்டா பிரதேசத்தில், அதாவது சோமபுர, அதுபோன்று நீலாப்பொலை, மேலும் அரியமன்கேணி, அதுபோன்று கங்குவேலி உள்ளிட்ட இந்த பிரதேசங்களுக்கு நாங்கள் விஜயங்களை மேற்கொண்டு, மேலும் வெருகல் போன்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் விஜயங்களை மேற்கொண்டு இந்த மக்களை மீட்டு அதுபோன்று அந்த மக்களுக்கான இந்த நிவாரண நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் ஒரு விடயத்தினை நாங்கள் கூறியாக வேண்டும். கடந்த சில நாட்களாக நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில், பகுதிகளில் இந்த அனர்த்த நிலைமை காணப்பட்டிருந்தது. திருகோணமலை மாவட்டத்திலும் அதற்கு ஒப்பீட்டு அளவில் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட சவால்களை நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக எந்த விதமான உயிரிழப்பினையும் நாங்கள் இதுவரையிலே நாங்கள் முகம் கொடுக்கவில்லை. நாங்கள் நம்புகின்றோம், இந்த அனர்த்த கால பகுதிக்குள் நாங்கள் எந்த விதமான உயிரிழப்பும் இல்லாமல் இந்த காலத்திலே எங்களால் கடத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. பலர் பல்வேறு தரப்பட்ட ஒத்துழைப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் இவ்வாறான ஒத்துழைப்புகளை வழங்காத ஒரு நிலைமை, ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களது சொத்துக்கள் தொடர்பான இழப்புகள் தொடர்பான பல்வேறு தரப்பட்ட சந்தேகங்கள், பல்வேறு தரப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் இந்த ஒட்டுமொத்த ஒத்துழைப்பை வழங்காத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த இடத்திலே நாங்கள் முப்படைகள், அது போன்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம், மேலும் பல்வேறு தரப்பட்ட நலன் விரும்பிகள் உள்ளிட்ட பலர் நாங்கள் தற்பொழுது இந்த விடயங்களை மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் செய்து வருகின்றோம். பிரதேச செயலகமாக இருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட நபர்களாக இருக்கலாம், இந்த விடயங்களை நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் செய்து கொண்டு வரும் இந்த வேளையிலே நாங்கள் நம்புகின்றோம், இந்த வேலைகளை நாங்கள் இன்னும் சிறப்பாக நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்களது ஒத்துழைப்புகள் நிச்சயமாக எங்களுக்கு கிட்ட வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் மக்களிடம் ஒரு விடயத்திலே நாங்கள் மிகவும் பணிவாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த தீர்மானகரமான, இந்த மிகவும் மோசமான இந்த வெள்ளப்பெருக்கினுக்கு இந்த நாடு முகம் கொடுத்து வருகின்ற இந்த வேளையிலே, குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டு வருகின்ற எங்களுக்கு உங்களது ஒட்டுமொத்த ஒத்துழைப்புகளையும் வழங்குமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது பல்வேறு தரப்பட்ட சந்தர்ப்பங்களில் பல்வேறு தரப்பட்ட அசமந்த போக்குகளின் மூலமாக உங்களது இந்த ஒத்துழைப்புகள் எங்களுக்கு போதிய அளவில் சிலரால் கிடைக்கவில்லை என்கின்ற அந்த துக்கம், அந்த ஏமாற்றம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு இருப்பது இன்னும் ஒரு சில மணி நேரங்கள். இந்த மணி நேரங்களுக்குள் உங்களுக்கு கிடைக்கின்ற இந்த உதவிகளை மிகவும் உயரிய அளவில் பாவித்து தயவு செய்து இந்த குறித்த பாதிப்புக்கு உள்ளான பிரதேசங்களிலிருந்து விலகி இந்த மக்களை மிகவும் பாதுகாப்பான நிலையங்களுக்கு சென்றடையுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.